காங்கிரசுடன் பேசிவிட்டேன், நம்ம கூட தான் கூட்டணி. விஜய்க்கு நம்பிக்கை தந்தாரா செங்கோட்டையன்? தவெக கூட்டணிக்கு உறுதியாக வருகிறதா காங்கிரஸ்? விரைவில் விஜய் ராகுல் காந்தி சந்திப்பு. காங்கிரஸ் தவெக தொண்டர்கள் மகிழ்ச்சி. திமுக கூட்டணியில் அதிர்ச்சி. தமிழகத்தின் அரசியல் களம் நாளுக்கு நாள் எதிர்பாராத திருப்பங்களை சந்தித்து வருகிறது. நடிகர் விஜய் தலைமையிலான புதிய அரசியல் கட்சியான தமிழக வெற்றிக் கழகம் தேசிய கட்சியான காங்கிரசுடன் கூட்டணி அமைக்க தீவிர பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பான தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளன. நீண்ட காலமாக திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் காங்கிரஸை இந்த நகர்வு அக்கூட்டணியில் இருந்து பிரிக்குமா என்ற முக்கியமான கேள்வி தற்போது எழுந்துள்ளது. அதிமுகவின் மூத்த நிர்வாகியாக இருந்து விலகி தவெகவில் இணைந்திருக்கும் செங்கோட்டையன் புதிய கட்சியின் கூட்டணி வியூகத்தில் முக்கிய பங்கு வகிப்பதாக கூறப்படுகிறது. டெல்லியில் உள்ள காங்கிரஸ் தலைவர்களுடன் அவர் பேசி முடித்துவிட்டதாகவும் எதிர்வரும் தேர்தல்களில் தவெகவுடன் கூட்டணி அமைப்பது உறுதி என்றும் அவர் நடிகர் விஜய்க்கு நம்பிக்கை அளித்திருப்பதாக தகவல்கள் கிளம்பியுள்ளன. அனுபவம் வாய்ந்த செங்கோட்டையன் போன்ற ஒரு தலைவர் தேசிய அளவில் நம்பகத்தன்மையான வாய்ந்த ஒரு கூட்டணி உறுதிப்படுத்தியிருப்பது தவெகவின் அரசியல் அடித்தளத்தை வலுப்படுத்துவதாக அரசியல் நேக்கர்கள் பலரும் கருதுகின்றனர். தவெக காங்கிரஸ் கூட்டணி அமைய அதிக வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுவதற்கு பின்னால் ஒரு வலுவான அரசியல் காரணங்களும் உள்ளன. காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் திமுகவின் நிழலில் நிழலில் இருந்து விலகி மாநில அளவில் தனக்கான ஒரு தனித்துவமான இடத்தை மீண்டும் நிலைநாட்ட விரும்புகிறது. விஜயின் அபரிதமான மக்கள் செல்வாக்கு காங்கிரசுக்கு புதிய உற்சாகத்தையும் இளம் வாக்காளர்களின் ஆதரவையும் பெற்றுத்தரும் என்று தலைமை நம்புகிறது. மறுபுறம் திராவிட கட்சிகளின் பிடியில் இருக்கும் தமிழ்நாட்டில் தனியாளாக செல்வது கடினம் என்பதை உணர்ந்த தவெக ஒரு தேசிய கட்சியுடன் கூட்டணி வைப்பதன் மூலம் தேசிய அளவில் அங்கீகாரத்தையும் அரசியல் ஸ்திரத்தன்மையும் பெற முடியும் என்று நம்புகிறது தவெக. கூட்டணி பேச்சுவார்த்தைகள் இறுதி வடிவம் பெறும் நிலையில் தவெக தலைவர் விஜய் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் ராகுல் காந்தி இடையான சந்திப்பு விரைவில் நிகழக்கூடும் என்று தகவல்கள் கசிகின்றன. இந்த உயர்மட்ட சந்திப்பு வெறும் அரசியல் உடன்பாட்டிற்காக மட்டுமல்லாமல் இரு கட்சி தலைவர்களும் இடையான இரு கொள்கை ரீதியான இணக்கத்தை வெளிப்படுத்தும் அடையாளமாக அமையும். இந்த சந்திப்பு நடந்தால் அது தேசிய அளவில் கவனம் பெறும் ஒரு செய்தியாக மாறி தமிழ்நாட்டின் அரசியல் சூழலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். தவெக மற்றும் காங்கிரஸ் தொண்டர்கள் மத்தியில் இந்த கூட்டணி குறித்த எதிர்பார்ப்பு அனல் பறக்க ஆரம்பித்துள்ளது. விஜயின் புகழும் காங்கிரசின் பாரம்பரியமான அரசியல் பலமும் இணையும் போது வெற்றி வாய்ப்புகள் அதிகரிக்கும் என்ற நம்பிக்கையின் இரு கட்சியில் அடிமட்ட தொண்டர்களிடம் எழுந்துள்ளது. மறுபுறம் நீண்ட காலமாக அசைக்க முடியாத கோட்டையாக இருக்கும் திமுக தலைமையிலான கூட்டணியில் இது பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. காங்கிரஸ் விலகிச் சென்றால் திமுக அணிக்கு பயங்கர சேதாரம் ஏற்படும் என்பது உறுதி. காங்கிரசின் வாக்கு வங்கியை மட்டுமே சார்ந்திராமல் அதன் செயல்பாடுகள் சிறுபான்மை மற்றும் கிராமப்புற வாக்குகளை பிரிக்கும் ஆற்றலை கொண்டது என்பதால் திமுக இந்த கூட்டணியை மிகுந்த கவனத்துடன் உற்று நோக்கி வருகிறது தற்போது. மொத்தத்தில் செங்கோட்டையன் அளித்த நம்பிக்கை வாக்குறுதி தவெக காங்கிரஸ் கூட்டணி எனும் ஒரு புதிய அரசியல் அத்தியாயத்தை தமிழ்நாட்டில் உருவாக்கலாம். இந்த நிகழ்வு எதிர்வரும் தேர்தல்களில் தற்போதைய அரசியல் சமன்பாடுகளை முற்றிலுமாக மாற்றியமைத்து புதிய கட்சிகளுக்கு முக்கிய பங்கு அளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது தமிழக அரசியலில்.